A one travelling நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து அருகம்பையில் நிற்கிறேன். அருகம்பையில் என்ன விசேஷம்னு சொன்னால், நாங்கள் தங்கிய ஹோட்டலை கட்டாயம் உங்களுக்கு காட்ட வேண்டியிருக்கு. ஏன்னு சொன்னால், அருகம்பையில் ஒரு நல்ல ஒரு ஸ்பெஷாலிட்டியான ஒரு ஹோட்டல். உண்மையாக நான் வந்து பார்த்ததில் அழகான ஹோட்டலுன்னு சொல்லுவேன். பங்களோ, ஹொலிடே பங்களோன்னு தான் அது சொல்லி போட்டிருக்கு. உண்மையாக அதை நான் ஒரு பங்களோவாகவும் யோசிக்காமல் அதை ஒரு ஹோட்டல் இந்த பிளானில் நல்லா இருக்குது. அந்த வியூவல், அது அது சம்மந்தமான அந்த என்னென்னு சொல்ல, அந்த கொட்டைண்ட ஹோட்டலில் இருக்கிற அந்த ஆன்டிக் சாமான்கள், மற்றது அதை எப்படி அழகாக வச்சிருக்கிறார், அந்த அந்த ஹோட்டலை எப்படி அழகாக அந்த பங்களோவை வச்சிருக்கிறதுன்றதையும் நான் உங்களுக்கு காட்ட இருக்கிறேன். உண்மையில் இந்த இடங்களுக்கு நாங்கள் போய்க்கல, ஒவ்வொரு இடங்களுக்கு போய்க்கல அந்தந்த நாங்கள் தங்குற இட ஹோட்டல்களை வந்து உங்களுக்கு காண்பிக்கிறதால நீங்கள் நாளைக்கும் வந்து இந்த டெலிஃபோன் நம்பரோடு சேர்த்து இந்த இடத்துக்கு நீங்கள் புக் பண்ணி வரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா முதலே இது புக் பண்ண வேண்டும், பண்ணால் தான் இப்படியான ஒரு ஹோட்டலுக்கு நீங்கள் வந்து நிம்மதியான ஒரு அமைதியான சூழலில் வந்து நாங்கள் இந்த உங்கள் இந்த இந்த ஹொலிடே பங்களோவை வந்து உங்களுக்கு காட்டக்கூடியதாக இருக்கும். உண்மையில் ஒரு நாங்கள் தங்கினதிலே எனக்கு ஒரு மிக பிடித்த பங்களோவும் இதுதான் நான் சொல்லுவேன். அருகம்பையில் அருகம்பையில் இந்த அருகம்பையில் வந்து நீங்கள் இந்த தங்குறது எப்படி தங்கலாம், இந்த ஹோட்டல் இந்த ஹொலிடே பங்களோ எப்படி இருக்குன்றதை தான் உங்களுக்கு காட்ட இருக்கிறேன். வாங்க நேஜி போகலாம். நேஜி போகிறதுக்கு முன்னால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வரும் காணொலியும் பாருங்கள். இப்போ நான் காட்ட போகிறது வந்து சனிபா ஹொலிடே பங்களோ தான் காட்ட போகிறேன். அதோட டெலிஃபோன் நம்பர் எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன், அந்த ஹோட்டலையும் காட்டுறேன். வாங்க நேஜி போகலாம். நேஜி போகிறதுக்கு முன்னால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வரும் காணொலியும் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உண்மையில் அதுதான் நாங்கள் இன்னும் என்ன வளர்க்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து நேற்று போவோம். இந்த இந்த பக்கம் இருக்கிற Road தான் மெயின் உகந்தைக்கு உகந்தைக்கு போகிற Road. இப்போ இது வந்து அருகம்பே பீச், இஞ்சால இஞ்சால பீச் அங்கெல்லாம் போகணும். இது இதில் தான் இந்த ரெஸ் கொலிடே ரெஸ்டாரண்ட் அந்த கொலிடே இன் இருக்குது. அதாவது நாங்கள் தங்கின ரூம் இருக்குது, அதுதான் இப்போ காட்ட போகிறேன். அப்படியே திரும்பி நம்ம சொன்னால் இந்த லொக்கேஷன் பாருங்கள். முன்னுக்கெல்லாம் அந்த அமைதியான வயல்வெளி, வயல்வெளியோடு வந்து பாருங்கள் இந்த இந்த இடம் இருக்குது. ஒரு சூப்பரான இடமாக இருக்குது பாருங்கள். ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு பேர் வந்து சனிபா கொலிடே பங்களோ. இது வந்து சனிபா பங்களோ Road, அருகம்பே. அந்த அந்த ரோட்டுக்கு பேரே அந்த அந்த சனிபா பங்களோண்டு ரோட்டுக்கு பேர் வச்சிருக்கு. ரொம்ப ஒரு நல்ல இடம். பாருங்க எப்படி இருக்குன்ற பாருங்க. அப்படி அந்த அழகான முறையில் இந்த இந்த பாருங்க எல்லாம் பெட்ரோல் மேட்சுவல் இந்த பெட்ரோல் மேட்ச் முழுக்க அந்த இதில் பெட்ரோல் மேட்ச் வச்சுருக்கு. பழைய ஒரு அன்டிக் சாமான்கள். மற்றது வந்து இந்த இதில் ஒரு பெல் பெல் வச்சுருக்கு. நீங்கள் இங்கே இப்படி அடிக்கக்கூடிய பெல் இங்கே பாருங்க. இது ஒரு அழகான முறையில் இந்த பெல் வச்சுருக்கு. பாருங்க, இந்த இதில் சைட்டில் இருக்க பாருங்க. இது உங்களுக்கு என்னன்னு தெரியும் இந்த இடம் இது என்னன்னு சொன்னோம். இது வந்து அந்த செல்லின் அதாவது சன்னம், து துப்பாக்கி சன்னம் மாதிரி இது பெரிய ஒரு சன்னம். நல்ல வடிவாக அந்த சன்னத்தை எடுத்து செய்திருக்கணும். இதில் பாருங்க, இதெல்லாம் அப்படியே அழகான முறையில் இந்த வடிவமைக்கப்பட்டது. இந்த இந்த இடங்களை பாருங்க, பேர் தெரியும். இதில் வந்து பெல் வச்சிருக்கிறேன். இங்கே சின்ன பெல்லு இப்படி இப்படி வைக்கிறது. இப்படி வாங்க உள்ளுக்கு, நான் உள்ளுக்கு காட்டுறேன் எப்படி அந்த வெ வெளித்தோட்டங்கள் எல்லாம் அப்படியே எப்படி இருக்குன்னு இருக்குன்னு பாருங்க. அப்படியே நான் தான் இதில் அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். வேறு இதில் இதை பாருங்கள், தொப்பியை பாருங்கள். இது வந்து அந்த ஆமிக்காரன் பாய்க்கிற தொப்பி, அந்த அது அதெல்லாம் அதில் வச்சுருக்கு. ஒவ்வொரு வடிவில் வந்து இந்த தொப்பிகளெல்லாம் வச்சுருக்கு. சும்மா நல்லா இருக்கும். இப்படியே அந்த நீட்டாக பெட்ரோல் மேட்ச் தான் அந்த நீட்டுக்கு வச்சுருக்காங்க பாருங்க. என்ன அழகாக இருக்குன்னு வந்து அந்த ஆமிக்காரன் தொப்பி அதான் கவுட்டி வச்சு அதுக்கு பெயிண்ட் அடித்து அதெல்லாம் அப்படியே வச்சுக்கிறாங்க. இதை பாருங்க, அந்த துப்பாக்கி சன்னங்களோட இருக்கிற ஹோல். நாங்கள் உள்ளுக்கு போவோம். உள்ளுக்கு போயின்னா உள்ளுக்கு எடுக்கலாம். அப்படி எடுப்போம். அங்கே எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த இது எல்லாம் வெளியிடம், இது வெளியிட வந்து இப்படி வச்சுக்கிறாங்க. தங்குறதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் சூப்பர். பக்கத்தில் இருக்கிற சாப்பிட்ற இடம். இதெல்லாம் ஒவ்வொரு ஆன்டிக் சாமான்கள்லாம், அந்த விளக்குகள், இந்த வச்சிருக்கிற அந்த முறையில் பாருங்க எப்படி எல்லாம். இதில் வந்து லாம்புகள், லாம்பு பாருங்க, பேட்மிண்டன், இந்த வண்டில் சில்லு, இந்த டைனமோ, முந்தின பழைய டைனமோ பாருங்க, பழைய டைனமோ அப்படியே அந்த நல்ல இங்கே வண்டி சில்லுகள் எல்லாம் ஒரு நல்ல அழகான முறையில் வச்சுக்கிறாரு. இங்கே பாருங்க, அப்படியே பாய், ஊழப்பாய், இந்த கடகம், விளக்குமாறு, உரல், எல்லாம் அந்த அழகான நேர்த்தியான முறையில் வச்சுக்கிறாங்க பாருங்க. இது இந்த பழைய அந்த இந்த சாமான்கள் அப்படி வச்சு திருப்பினா இது தெரியுமா, புட்டுக்குழல், அப்படி அடுப்பு, இந்த கரண்டியல், பழைய கரண்டியல், இந்த இடியப்ப கூறல், இந்த அயன் பாக்ஸ், பழைய அயன் பாக்ஸ், இதுகளெல்லாம் அப்படியே இருக்குங்க. அப்படியே முழுக்க மூடி எல்லாம் அந்த சின்ன சின்ன ஐட்டங்கள் எல்லாத்தையும் நல்ல வடிவாக செட் பண்ணியிருக்கிறார். பார்க்க அழகாக இருக்குது பாருங்க. இந்த டைனமோ, பழைய சைக்கிள் இந்த டைனமோ, இந்த முந்தைய சுருக்கு பை நல்லா இருக்குது. நல்ல ஒரு இதில் அப்படியே பாருங்கள். ஓலப்பாயல், ஓலக்கடகங்கள், பழைய இந்த பெட்ரோல் மாற்ற இந்த பாருங்க பழைய டெக், வீடியோ, அந்த டெக்குகள், பழைய டெக், முந்தி சுற்றி பார்க்குற டெக்குகள் அப்படியே இதில் இருக்குது. இது கெசட், பழைய கெசட், இந்த ஆடியோ இது சிடி, இப்போ பென்ட்ரைவ், இவர் இந்த ஓடர் படி போட்டிருக்கிறார். முந்தி அந்த தட்டு, இசைத்தட்டு, மற்றது இது கெசட், சின்ன கெசட், டி சிடி, இதெல்லாம் வந்து வேறு சாரி அப்படி வச்சிருக்கு. இது வந்து சின்ன ரேடியோ, அழகான முறையில் வைக்கிறார். போயிட்டு இப்படி வருது. அழகான முறையில் இந்த ஒரு ஆன்டிக் சாமான்களை எல்லாத்தையும் அடி அழகான முறையில் பாருங்க. இது ஒரு இப்படி ஒரு பழைய கட்டில் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படியே ஒரு கட்டில்கள் நல்ல ஒரு அழகான முறையில் இந்த கட்டில்கள் எல்லாம் அடுக்கி இருக்குது. நீட், இந்த நான் சொல்கிறேன்னா இந்த பிளக்கில் கால் வைக்கவே கூசுது, அப்படி ஒரு நீட்டாக இந்த இந்த வச்சிருக்கணும். உண்மையிலே ஒரு இதை மெயின்டைன் பண்ணுறது பெரிய கஷ்டம். அதை நீட்டான முறையில் அதை மெயின்டைன் பண்ணி ஒரு மாட்டு வண்டியில் வச்சுருக்கு. உண்மையான நேச்சுரல் மாடு மாதிரி இருக்குது. அதை வண்டியில் வச்சு அதை உண்மையில் அதை செய்து இதில் காட்சிப்படுத்தப்படுறீங்கன்னா அந்த முதல் என்ட்ரன்ஸில் வரைக்கிலேயே இதில் வந்து பூச்சாடிகள், இந்த குடம், பித்தளை குடம் அப்படியே வச்சு இந்த இடங்களை பாருங்க. என்ன அழகான முறையில் இந்த இடத்த நாங்கள் தான் நீட் நீட்டுக்கு தான் நான் நீட்டாக வச்சுருக்கிறேன். அப்படி நீட்டாக இருக்குன்னு எல்லாம் அந்த கால் கூசும் அந்த அவையல் வச்சிருக்கிற முறை. இந்த பாருங்க, இப்படி இந்த பழைய காலத்து இதுகளெல்லாம் வைக்கிற முறையும் அவர் எவ்வளவு அழகான முறையில் இருக்குது. அந்த அரிசி அரைக்கிற இந்த இது கொள்கலன், பெட்ரோல் டீசல் வைக்கிற இது எவ்வளவு எவ்வளோ நேச்சுரலான ஒரு இடமாக வச்சிருக்கிறார் பாருங்கள். பார்க்க ஆசையாக இருக்குது. அதில் பாருங்கள், முன்னுக்கு தண்டி யானை வச்சிருக்கிறார். யானை யானை வச்சு இந்த இதை மெயின்டைன் பண்ணுறார். இது இந்த இந்த சோகி இதிலெல்லாம் இருக்குது பாருங்கள், அப்படியே இருக்குது.
நல்லா இருக்குது. இந்த மீன் பிடிக்கிற அந்த முறையை, இந்த ஆமை எல்லாம் செய்து வச்சுருக்காங்க. சின்ன சின்ன விஷயந்தான் நல்ல அழகான முறையில் அதை வச்சிருக்கு. நான் உள்ளுக்கும் காட்டுறேன். ரிசப்ஷன், இதுதான் ரிசப்ஷன், அவருடைய வீடு மாதிரி. இந்த இது இது உங்களுக்கு ஞாபகம் இருக்குமோ தெரியல, நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு செல்லிൻ്റെ கோது, ஒரு நல்லா இருக்குது. அதாவது ஒரு பித்தளை குடங்கள் பாருங்க, பித்தளை குடம் எவ்வளோ அருமையானதாக இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக வச்சிருக்கிறாங்க பாருங்க. அதான் முக்கியம். பழைய ரெக்கார்ட் ரெக்கார்டுகள் இதெல்லாம் இருக்குது. ஒவ்வொரு ரூமும் வித்தியாசமான முறையில் இருக்குது. லைட் போட்டிருக்கேன். ஆ பாருங்க, அப்படி சூப்பராக இருக்குது. நான் அவரோட சின்ன ஒரு ஓகே, இது பாருங்கள், இப்படி ரூம் வந்து வேணும். ச அழகான முறையில் அந்த ரூம் இருக்குது. இதெல்லாம் ரூம் ஏசியோட நல்ல ரூம் இருக்குது. இதில் நாலு பேர் தங்கலாம். அருமையாக இருக்குது. அப்படியே சூப்பராக இருக்குது. இப்படி வாங்க, அடுத்த ரூமையும் காட்டுறேன். இப்படி வாங்க. இதுவும் ஒரு ரூம் தான். இது என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இதில் நாலு பேர் தங்கலாம். நாலு பேர் தங்கி நாலு பேர் கீழே தங்கலாம். இதை இதை பாருங்கள், கீழே எப்படி வச்சிருக்காருன்றதை பாருங்கள். இதில் ஒரு படி வச்சிருக்கு பாருங்கள். இதில் ஒரு படி வச்சு மேலே மேலே வந்து ஒரு ஒரு மரத்தால் செய்யப்பட்ட ஒரு மேல். இதில் மேலே தங்கலாம். மேலும் ஒரு பெட் போட்டிருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு ஏறி காட்டினா உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு பெட், ஒரு மேலே படுக்கக்கூடியதாக இருக்கும். ரெண்டு பேர் படுக்கலாம் நினைக்கிறேன். அந்த மாதிரி செய்திருக்கு. நல்ல பிளானிங்காக செய்திருக்கு. நல்ல இந்த ஒரு ஒரு ஃபேமிலியாக வந்தால் ஒரு ஃபேமிலியிலே இந்த அப்படி தங்கக்கூடியதாக இந்த இடம் செய்திருக்கு. ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல நைட் மூட், நல்ல ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அப்படிதான் திறமாக வடிவமைச்சிருக்கு பாருங்க. இது இந்த எல்லாம் டைனிங் ஹால் எல்லாம் இருக்குது. இப்படி இருக்கு பாருங்க. பாத்ரூமை பாருங்க. பாத்ரூம் வந்து ஒரு பாருங்க எப்படியான பாத்ரூம் வந்து சூப்பர். அந்த பாத்ரூம் எல்லாம் அவ்வளோ அழகாக கிடக்கு. கொமோட்டெல்லாம் நீட்டாக இருக்குது. நான் இதில் வஜனிகள் உள்ளுக்கு என்ன ஒரு பிரச்சனை இருக்குது, எல்லாரும் சில ஸ்லிப்பர்ஸ் கூட அனுமதி இல்லை. உண்மையில் ஓ அனுமதி இல்லை. நல்லா செய்திருக்கு. ஆ ஓகே பாருங்க. இப்படி வந்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு ரூம். இதுவும் அந்த படிக்கட்டு மாதிரி வச்சு இந்த மேலே தங்கக்கூடியதாக அந்த மாதிரி செய்திருக்கு பாருங்க. இதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும். Right, okay.
ஓகே, நல்லா இருக்குது. இப்படி போனால் இந்தியாவின் ரூம் இருக்குது. சரி, அதில் எல்லா ரூமுக்கும் ஆட்கள் இருக்கணும். அதனால் இது நீங்கள் உடுப்பு துவைக்கிறதுக்கான இதெல்லாம் இருக்குது. இந்தியாவின் ரூம் இருக்குது, ஆட்கள் இருக்கணும். அதை அப்படியே விட்டுக்கொண்டு நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். ஓகே, மற்ற இன்னொன்று உங்களுக்கு சொல்லணும். இது இந்த இது வந்து ஒரு டேப் ரெக்கார்டர், பழைய ரெக்கார்டர் உண்டு. அழகான முறையில் வச்சுக்கிறது. முதல்ல இது ஒரு இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த உங்களுக்கு இது விளங்கி இருக்கும் எப்படி அழகாக இருக்காண்டு. நாங்கள் ஓனரோட பேசுவோம். இப்போ நான் இவ்வளோ இடத்தையும் காட்டியிருக்கிறேன். காட்டி இருக்கிறேன்னு வந்து அதை வடிவமைச்சு அந்த இடங்களை அழகாக வச்சிருக்கிறவர் தான் இப்போ சந்திக்க போகிறேன். மேலே அவர் தான் இந்த ஹோட்டல் ஓனரும் அவர் தான், இதில் இருக்கிற நீட்டாக வச்சிருக்கிற அவர். அவருடைய சந்திப்போம். வணக்கம், எப்படி சுகமாக இருக்குங்களா?
வணக்கம். நல்ல சுகம்.
என்ன மாதிரி இந்த ஐடியா தோணுனது, இந்த இப்படியெல்லாம் வச்சுருக்கோம்?
இது நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தான் இது எனக்கிறதுக்கு தொடங்குறேன்.
ஆ
எனக்கு இப்போ இது நான் இருக்கிறதுக்கு வீடு மாதிரி தான் எனக்கு நான் முந்தி. அதுக்கு பிறகு அது அது அந்த அந்த நோக்கத்தை மாற்றி போட்டு பிஸ்னஸுக்கு மாற்றியாச்சு. அது இது ஒரு ஃபேமிலி ஃபேமிலி என்று சொன்னால் அதில் தங்கலாம் ஒரு இருபத்தி நாலு பேருக்கு அருமையாக தங்கலாம், பிரச்சனை இல்லாமல் தங்கலாம்.
ஆ ஆ
இருபத்தி நாலு பேருக்கு நிற்கலாம். மற்றும்படி இன்னும் கூ கூடி வந் வாரேன்னு சொன்னால் அவங்களுக்கு வேறு எக்ஸ்ட்ரா பெட்டிங்ஸ் எல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
எங்கள்கிட்ட மெட்ரஸ், தலவாணி எல்லாத்தையும் இருக்குது. அது இப்போ கொடுக்கலாம். எல்லாம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பேருக்கு விரும்பி வர ஆட்களுக்கு கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்
ஆனால் இது நல்ல சுதந்திரமான இடம், அமைதியான இடம். உங்களோட வீடு மாதிரி நிற்கலாம். இதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் நல்லா இது வடிவாக எனக்கு இருக்கு இந்த இடத்த.
இடத்தை.
மற்றும்படி அந்த ஃபேமிலிஸ்க்கும் ஃபாரினர்ஸுக்கும் அப்படி தான் நான் கொடுக்குறேன். மற்றபடி அந்த வேறு வேலைகளுக்கு நான் இது பாவிக்கிற இல்லை, கொடுக்குறதும் இல்லை.
ஆ
நீட்டாக தான் வச்சு கொண்டு இருக்கிறேன். நீங்கள் இப்படி உகந்த மோ மூது மாவியாரைய, மகுல் மாவியாரைய, Kottukal, Arugambay surfing Point, beach எல்லாம் பார்க்கலாம்.
அதான் அருகம்பை beach.
இதில் குமண செஞ்சுவரி பார்க்கலாம்.
ஆ
வடிவான பிளேஸ். நீங்கள் எல்லாம் வாங்க, த இதில் தங்கலாம். உங்களுக்கு அமைதியாக சாப்பாடும் நம்ம ச சமைச்சு கொடுக்குற அருமையான சாப்பாடு. எங்களோட சிங்கள சிங்கள மொ மொழியில் எனக்கிற சாப்பாடு, சிங்கள முறையில் எனக்கிற சாப்பாடு உங்களுக்கு தரலாம்.
முறையில்
சாப்பிட்டு பாருங்கள் எப்படி என்று எங்களோட ச சமையல். நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக வந்து வாங்க. ஜெஃப்னாக்கள் நான் நானும் வந்த ஏரியாவில் தான் இருந்தேன். நான் பிறந்ததே மட்டக்களப்பில். நான் சிங்கள மனுஷனாக இருந்தாலும் நான் பிறந்த மட்டக்களப்பு.
ஆ ஆ
அதனால எனக்கு நல்லா தமிழும் தெரியும்.
ஆ
நீங்கள் எல்லாம் வாங்க. நீங்கள் நீங்கள் நம்ம எல்லாம் சகோதரம், வேறு மற்றும்படி ஒன்றும் இல்லை.
ஆ
சகோதரம் என்ற முறையில் வாங்க, இருங்க, தங்குங்க.
ஆ
அவ்வளோதான் எனக்கு சொல்லலாம்.
சந்தோ சந்தோஷமாக இருந்துட்டு போங்க.
சந்தோஷம் சந்தோஷமாக இருக்கையிலுமான இடம்தான் இது.
ஆ
முஸ்பாத்தியாக இருக்கலாம். வார ஆக்கள் எல்லாம் ஃபேமிலிஸ் ரெண்டு மூணு ஃபேமிலிஸை எடுத்துகிட்டு வாங்க, டோல்கி எடுத்துகிட்டு வாங்க. சின்ன ஆக்களுக்கு விளையாடுறதுக்கு இந்த இப்போ சில்ட்ரன் சில் சில்ட்ரன் பார்க் ஒன்று இருக்குது.
ஊஞ்சல் எல்லாம் கட்டி
இந்த அது அது எல்லாம் உங்களுக்கு இது பண்ணலாம்.
அதை காட்டு. ஆ யா
சி சின்ன ஆக்களுக்கும் விளையாடலாம். இந்த டிஜே ஒன்று இருந்தாலும் எடுத்துகிட்டு வந்து அதுவும் இது பண்ணலாம்.
ஆ
சுதந்திரமாக இருக்கலாம். அவ்வளோ தான் இந்த இடம். நீங்கள் வாங்க, சந்தோஷமாக இருக்கலாம். சனீபா ஹாலிடே பங்களூர், Arugambe.
right Arugambay. Thank you thank you.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம், thank you. வணக்கம் வணக்கம் வணக்கம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா அவர் அரு அருமையாக அந்த கதையை சொல்லியிருக்கார். உண்மையாக நான் வந்தோடனே வேறு சிங்கள மொழி, சிங்கள தமிழ் தெரியாது. அப்போ நானும் சிங்களத்தில் தான் ஆரம்பத்தில் காய்ச்சினேன். இருந்தாலும் அவருடைய கதை வரவேற்பு, வேறு ஆட்களை வரவேற்கிற முறை இதுக்கு நான் நான் இதில் சொல்லலை. அது நீ ரேட்டுகள் நீங்கள் வந்து கேட்கலாம். என்ன சில விட்டு கொடுப்புகள் எல்லாம் இருக்கு. அவர் அதெல்லாம் செய்யக்கூடிய ஆள். உண்மையில எங்களோட கதைச்சி சில விஷயங்கள் இருந்தபடி தான் நாங்கள் இதில் தங்கினாங்கள். உண்மையில எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பயன் தரக்கூடியதாக இருக்குது. மற்றது கிச்சன் இருக்குது, இந்த கிச்சனும் இருக்குது, அதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். வெளியிலே நாங்கள் சமைச்ச நாங்கள் இன்றைக்கு நாங்கள் வெளியில தான் சமைச்ச நாங்கள். உண்மையிலே ஒரு நல்ல இடம். எங்கே வச்சு இங்கே இருந்தால் இது பழம்
நீங்கள் வேலைக்கு நீங்கள் வேறு இல்லை.
அப்படியே வந்து இப்போ பாருங்கள், இந்த மரங்கள் எல்லாம் அழகான முறையில். வெளியிலேயும் டாய்லெட் இருக்குது. இது இப்போ இதில் நாங்கள் நேற்று சமைச்சு நாங்கள் வெளியில் வச்சு சமைச்சு நாங்கள் ஒரு இதெல்லாம் இதாக சமைச்சு நாங்கள் அப்படிதான்.
அது இரவு எடுத்திருந்தா மணிங்க சமைக்க.
ஓகே ஓகே இதை பாருங்கள், விளையாடுறதுக்கெல்லாம் இந்த இருக்கிறதுக்கெல்லாம் எல்லா இடம் தனித்தனி இடங்கள் எல்லாம் போட்டிருக்கு. இந்த இடங்கள் மேலே ஒரு பாருங்கள், அப்படியே அப்படியே பாருங்கள், சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. உண்மையிலே ஒரு விளையாடுறதுக்கெல்லாம் இடம் எல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் செட் பண்ணி வச்சிருக்கு. அதில் பார்க்க அழகாக இருக்கும். அப்படி யாரடா சுற்றி விளையாடக்கூடியது, ஏறி விளையாடக்கூடியது. இங்கே வேணும் அப்படியே இருக்குது.
நீங்கள்
இது வந்து அழகான முறையில் எல்லா இடமும் வச்சிருக்கு. உண்மையில் உங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆசையாக இருக்கும் இந்த இடத்துக்கு வந்தால். ஓ ஓகே ஓகே நான் ஆ ரைட்டா. இப்போ வந்து அவர் எனக்கு கார்டு தந்திருக்கிறார், விசிட்டிங் கார்டு. உங்களுக்கு டெலிஃபோன் நம்பருன்னு சொல்கிறேன், இங்கே பாருங்கள். இதுதான் டெலிஃபோன் நம்பர் எல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி அதில் காட்டியிருக்கு. நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளலாம். எப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகான முறையில் இது இருக்குது. இதில் சர்க்கஸ் எல்லாம் உங்களை பார்த்துருப்பீங்க. எல்லா விளையாடும் இதில் இருக்கக்கூடியதாக அமைச்சிருக்கு. நன்றி. ஓகே, என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் இதில் உங்களுக்கு அந்த கொட்டலை பற்றி காட்டியிருக்கிறேன். எப்படி இருக்குன்னு இப்போ நான் தங்கின வ வகையில் சொல்கிறேன். எங்களுக்கு முழு திருப்தியோடு தான் நாங்கள் இந்த இடத்த விட்டு போக போகிறோம். ஏன்னு சொன்னால் அவ்வளவுக்கு கவனிச்சிருக்கணும். நான் கன ஹோட்டல் நான் கன இடங்களில் இருந்திருக்கிறேன். ஆனால் இப்படியான ஒரு ஃபெசிலிட்டியோடு நான் பார்த்ததில்ல. ஆனால் என்னொன்றும் சொல்கிறேன், நீங்கள் வாராண்டா புக் பண்ணி போட்டு வாங்க. ஏன்னு சொன்னால் இது ஒரு விரும்பி வார ஃபேமிலியாக்கள் விரும்பி கூடுதலாக வாரபடியாக நீங்கள் வந்து மாற வேண்டாம். நீங்கள் டெலிஃபோன் நம்பரில் அடிச்சுட்டு அவரோட கன்ஃபார்ம் பண்ணி போட்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு நான் டெலிஃபோன் நம்பருங்க போட்டிருக்கிறேன், அதில் நீங்கள் பார்க்கலாம். அந்த டெலிஃபோன் நம்பர் இதெல்லாம் போட்டுட்டு நீங்கள் கால் பண்ணி போட்டு நீங்கள் பயம் இல்லாமல் தமிழ் எங்கே கதைக்கலாம். தமிழோடையா தெரியும், அவரை நான் ஆன்சர் பண்ணுவார். அப்போ அதுக்கான உங்களை வழி எல் எல்லாம் உங்களுக்கு எல்லாம் செய்து தருவார்ன்றதையும் சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்து இன்னொரு அடுத்த காணொலியில் சந்திப்போம். உண்மையில இப்படியான ஒரு ஹோட்டல்ஸுகள் வந்து நான் உங்களுக்கு காட்டுறதால பெருமை அடைகின்றேன். ஏன்னு சொன்னால் நாங்கள் அனுபவிச்சதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், பகிர்ந்துருக்கிறேன். இப்போ இதுக்கு நூறுக்கு எத்தனை மார்க்ஸ்னா நான் இது நூறுக்கு நூறு தான் போடுவேன் இந்த இடத்த. ஏன்னா இப்படியான ஒரு இடம் நான் ஒரு நாலு ரூம்களில் தங்கி போட்டு ஒழும்பி போய் இதை விட இது ஒரு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இருந்த ஒரு ஃபீல் இங்கே கிடைக்கிது. உண்மையில நீங்கள் இங்கே வந்து சந்தோஷமாக நூறு வீதமாக நான் சொல்லுவேன், உங்களுக்கு இது ஒரு ஃப்ரீயான இடம். மற்றவைக்கு டிஸ்டர்பும் இல்லை. நாங்கள் உள்ளுக்கு போகிறதும் ஸ்லிப்பர் இல்லாத தான் போகிறது, அதுதான் மெயின் பிரச்சனை. எல்லாத்தையும் கழட்டி போட்டு தான் போகிறது. ஏன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு நீட்டாக நீட்டாக வச்சிருக்கணும். அதில் வந்த உடனே ஓடர் அதுதான் முதல்ல வந்தோடனே ஓடுவார். நீங்கள் தயவுசெய்து இந்த ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் கழட்டி போட்டு உள்ளுக்கு வாங்க. உண்மையில எனக்கு அது ஒரு வரவேற்பு முறை வந்து நல்லா இருந்தது. உள்ளுக்கு எங்களை அதில் கவனித்த முறை நல்லா இருந்தது. ஒரு நல்ல இது மாதிரி கிடக்கு. இத்தோ இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன்.